குண்டான கன்னி பெண்கள் என்றால் கிராமத்து பண்ணையாருக்கு மிகவும் பிடிக்கும். எப்போது ஒரு குண்டான கன்னி பெண்ணை அவர் பார்த்தாலும் அதற்காகவே அவர் இரண்டு வேலைக்காரர்களை வைத்திருந்தார். அவர்கள் அந்த பெண்ணை அவரது படுக்கைக்கு கொண்டு செல்வார்கள். பிறகு அவர் அவளுடைய மானத்துடன் இரவு முழுவதும் விளையாடுவார். ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு குண்டான பெண் அழுது கெஞ்சினாலும் அது அவருக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் ஒரு பெண் ஒருமுறை பண்ணையார் படுக்கையில் வந்துவிட்டால் பண்ணையார் அவளை மீண்டும் பார்க்க கூட விரும்ப மாட்டார். திருமணமான பெண்களை அவர் கண்ணெடுத்தும் பார்க்க மாட்டார். கன்னி பெண்களை மட்டுமே அவர் விரும்புவார். நிறைந்த உடல் கொண்ட குண்டான பெண்களை பார்த்தால் அவர் பைத்தியம் போலாகி விடுவார். அவள் அவரது படுக்கைக்கு வரும் வரை அவருக்கு நிம்மதியே இருக்காது. இந்த பண்ணையார் கிராமத்தில் எத்தனை பெண்களுடன் இந்த காரியத்தை செய்திருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது. இந்த நிறைந்த உடல் கொண்ட பெண்களின் மானத்தை கெடுத்திருந்தார். இந்த பண்ணையாரின் மிகப்பெரிய பலவீனம் இதுதான். அவர் குண்டான பெண்களுடனும் நிறைந்த உடல் கொண்ட பெண்களுடனும் படுக்கையில் விளையாடுவார். ஒவ்வொரு முறையும் பண்ணையார் படுக்கையில் ஒரு புதிய குண்டான பெண் இருப்பாள். பண்ணையார் அந்த பெண்ணுடன் இரவு முழுவதும் ஒவ்வொரு வகையிலும் தன் மன ஆசையை பூர்த்தி செய்து கொள்வார். இதில் மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த வேலைக்காக பண்ணையார் ராகேஷ் மற்றும் சல்மான் என்ற இரண்டு நம்பகமான வேலைக்காரர்களை வைத்திருந்தார். பண்ணையார் வேலைக்காரர்கள் கிராமம் முழுவதும் சுற்றி குண்டான மற்றும் நிறைந்த உடல் கொண்ட பெண்களை தேடி வருவார்கள். பண்ணையாருக்காக அவர்கள் இப்படி செய்வார்கள். அவர்களுக்கு பண்ணையார் மனதுக்கு பிடித்த, அதாவது குண்டான மற்றும் நிறைந்த உடல் கொண்ட ஒரு பெண் கிடைத்தால் அந்த வேலைக்காரர்கள் அவளுக்கு பணத்தையும் செல்வத்தையும் ஆசை காட்டி பண்ணையாருடன் ஒரு இரவு செலவிட சம்மதிக்க செய்வார்கள். ஒருவேளை எந்த பெண்ணாவது பண்ணையாருடன் ஒரு இரவு செலவிட மறுத்தால் அவர்கள் அவளை பலவந்தமாக தூக்கிச் சென்று பண்ணையார் அறைக்குள் அவர் முன் நிறுத்தி விடுவார்கள். முதலில் அந்த பெண்களை பணிப்பெண்கள் பலவந்தமாக அலங்காரம் செய்வார்கள். அவர்கள் அழுது கெஞ்சுவார்கள். ஆனால் அந்த பணிப்பெண்கள் அவர்களை அழகுபடுத்தி பண்ணையாரின் முன் ஒரு மணப்பெண் போல நிறுத்துவார்கள். பண்ணையார் வந்து இரவு முழுவதும் அந்த குண்டான பெண்களை பார்த்து கொண்டே இருப்பார். அவர்களுடன் விளையாடுவார். பல்வேறு வகைகளில் இன்பம் அடைவார். அவர்கள் கதறும் போது அல்லது அழும்போது பண்ணையாருக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இரவு முழுவதும் அவர் அந்த பெண்களை தூங்க விட மாட்டார். அவர்களுடன் பல்வேறு வகைகளில் மகிழ்ச்சி அடைவார்.
காலை விடிந்ததும் அவரது வேலைக்காரன் வருவான். அந்த பெண்ணை அந்த அறையிலிருந்து அழைத்துச் சென்று மாளிகைக்கு வெளியே விட்டு விடுவான் அல்லது அவளை அவள் வீட்டில் கொண்டு போய் விடுவான். எந்த பெண்ணின் பெற்றோருக்கும் பண்ணையார் முன் பேச தைரியம் இல்லை. அந்த இரண்டு வேலைக்காரர்கள் முன் கூட யாரும் பேச மாட்டார்கள். இந்த வழக்கம் பல வருடங்களாக தொடர்ந்தது. அவரது வேலைக்காரர்களான ராகேஷ் மற்றும் சல்மான் பண்ணையாருக்காக குண்டான பெண்களை தேடி அவர்களை அலங்கரித்து பண்ணையார் முன் நிறுத்துவார்கள். பண்ணையார் தனது ஆசையை பூர்த்தி செய்த பிறகு இந்த தந்திரமான வேலைக்காரர்கள் அந்த பெண்களை மிரட்டுவார்கள். எந்த பெண் அமைதியாக இருக்க சம்மதிக்கிறாளோ அவளை விட்டு விடுவார்கள். யாராவது நான் பண்ணையாரின் இந்த ரகசியத்தை வெளிப்படுத்தி விடுவேன் என்று சொன்னால் அந்த பெண்ணை மாளிகையின் நிலவறையில் பூட்டி வைப்பார்கள். பிறகு எட்டு பத்து நாட்களுக்கு பிறகு விடுவார்கள். சில பெண்கள் தங்கள் மானத்திற்கு பயந்து தற்கொலை செய்து கொண்டனர். ஆனால் பிறகு ஒரு காலம் வந்தது. குண்டான பெண்கள் தங்கள் கிராமத்தை விட்டு காணாமல் போகத் தொடங்கினர். ஏனெனில் குண்டான பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு பிறகு அடைத்து வைக்கப்பட்டனர். அதனால் குண்டான பெண்களின் பெற்றோர்கள் அவர்களை தூரத்து கிராமங்களில் உள்ள தங்கள் உறவினர்களிடம் முன்கூட்டியே அனுப்பி வைத்தனர். பண்ணையாரின் பயத்தால் அவர்கள் பண்ணையாரிடம் பொய் சொல்லி, தெரியவில்லை, எங்கள் மகள்களை ஆகாயம் விழுங்கி விட்டதா அல்லது பூமி பிளந்து விட்டதா, எங்கள் மகள்கள் வீட்டில் இருந்து காணாமல் போகிறார்கள், கிடைக்கவில்லை, நீங்கள் இந்த கிராமத்திற்கு பொறுப்பானவர், எங்கள் மகள்களை தேட வேண்டும், அவர்களை பற்றி அறிய வேண்டும் என்று நாங்கள் உங்களிடம் கெஞ்சுகிறோம் என்று சொன்னார்கள். பண்ணையார் மற்றும் அவரது வேலைக்காரர்கள் அந்த பெற்றோர்களிடம் பல்வேறு காரணங்களை சொல்லி அவர்களை சமாதானப்படுத்தி, நாங்கள் எங்களால் முடிந்த எல்லா முயற்சிகளையும் செய்வோம், உங்கள் மகள்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைப்பார்கள் என்று கூறினர். பிறகு தினமும் பெண்கள் காணாமல் போகத் தொடங்கினர். கிராமத்தில் பயம் மேலும் பரவியது. இப்போது பண்ணையாருக்கு அங்கே ஒரு குண்டான பெண் கூட கண்ணில் படவில்லை. அவரது வேலைக்காரர்களும் கிராமம் முழுவதும் தேடி தேடி அலுத்து போனார்கள். பிறகு பண்ணையார் நிறைய குண்டான அழகான பெண்கள் இருந்த இன்னொரு கிராமத்தில் தனது ஒரு ஆடம்பரமான மாளிகையை கட்டினார். அந்த மாளிகையின் பொறுப்பை தனது வேலைக்காரர்களான ராகேஷ் மற்றும் சல்மான் ஆகியோரிடம் ஒப்படைத்தார். ராகேஷ் மற்றும் சல்மான் இருவரும் இந்த கிராமத்தில் ஒரு வீடு எடுத்து தங்கத் தொடங்கினர். பிறகு ராகேஷ் அங்கிருந்த குண்டான பெண்களை பண்ணையார் படுக்கைக்கு கொண்டு வர முயற்சித்தாலும் அது புதிய கிராமம் என்பதால் ஒரு பெண்ணை கூட பண்ணையார் படுக்கைக்கு அனுப்ப முடியவில்லை. அந்த நகரத்தில் பண்ணையார் வந்து சில நாட்களே ஆகியிருந்தன.
பண்ணையார் தனது வேலைக்காரன் ராகேஷுடன் வெளியே சுற்றி பார்க்கச் சென்றார். அதே கிராமத்தில் பண்ணையாரின் கண் ஒரு மிகவும் அழகான மற்றும் குண்டான பெண் மீது விழுந்தது. அவள் ஒரு கன்னிப்பெண் போல தெரிந்தாள். அந்த பெண்ணை பார்த்ததும் இந்த காம வெறியான பண்ணையாரின் வாயில் எச்சில் ஊறியது. பண்ணையார் தனது வேலைக்காரன் ராகேஷிடம், இந்த பெண்ணை பற்றி விசாரி, அவள் எங்கிருந்து வருகிறாள், யார் என்று. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த பெண்ணை என் படுக்கைக்கு கொண்டு வா, நான் அவளுடன் படுக்கையில் படுத்துறங்க விரும்புகிறேன் என்றார். ராகேஷ் பண்ணையாருக்கு அனைத்து தகவல்களையும் கொடுத்தான். ராகேஷ், இவள் உங்கள் வேலைக்காரன் சல்மான் மகள் என்று சொன்னான். அந்த வேலைக்காரன் சல்மானை பண்ணையார் பழைய மாளிகையை கவனித்துக் கொள்ள இரண்டு நாட்களுக்கு அனுப்பியிருந்தார். இந்த மகள் அதே விசுவாசமான வேலைக்காரன் சல்மான் மகள் என்று தெரிந்தது. அடுத்த நாள் காலை பண்ணையார் அந்த வேலைக்காரன் சல்மான் மகளை இன்று என் அறைக்கு அழைத்து வா, அவளுடன் நான் என் ஆசையை பூர்த்தி செய்ய விரும்புகிறேன். நான் பல நாட்களாக எந்த பெண்ணுடனும் ஒரு இரவு கூட செலவிடவில்லை என்றார். பண்ணையார் இந்த விஷயத்தில் சல்மானுக்கு நான் அவனது மகளுடன் ஏதோ செய்தேன் என்று எந்த ஒரு சூழ்நிலையிலும் தெரியாமல் பார்த்துக்கொள் என்றும் கூறினார். என் கண் அவள் மீது உள்ளது என்றார். இந்த வேலைக்காரன் ராகேஷ் சம்மதித்து சில வேலைக்காரர்களை தன்னுடன் அழைத்து கொண்டு அந்த பெண்ணை அழைத்து வரச் சென்றான். சல்மான் மகளிடம் பண்ணையாருடன் செல்ல வேண்டும் என்று சொன்னான். சல்மான் மகள் ராகேஷிடம், அங்கிள், நான் உங்கள் நெருங்கிய நண்பரின் மகள் மற்றும் பண்ணையாரின் விசுவாசமான வேலைக்காரரின் மகள். நீங்கள் ஏன் என்னிடம் இப்படி நடந்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்று கேட்டாள். ராகேஷ், மகளே, நான் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறேன். ஒரு இரவுதானே, பிறகு மகிழ்ச்சியாக உங்கள் வீட்டுக்கு திரும்பி விடுங்கள் என்றான். அவள் மிகவும் மறுத்தாள். ஆனால் ராகேஷ் அவளை அவளது வீட்டிலிருந்து அழைத்துச் சென்று பண்ணையார் முன் நிறுத்திவிட்டான். எப்போதும் போல பணிப்பெண்கள் இந்த பெண்ணையும் மிகவும் அலங்கரித்தனர். அவளை அழகுபடுத்தி அலங்கரித்து தயாராக ஆக்கினர். அந்த பெண் அலங்காரமானதும் அவளை பண்ணையார் முன் நிறுத்தினார்கள். சல்மான் மகள் உள்ளே வந்ததும் பண்ணையார் அவளை மேலிருந்து கீழ் வரை கூர்ந்து பார்த்தார். பண்ணையாரின் கண்களில் அதே பழைய வெறி இருந்தது. பண்ணையார் விஷம் தோய்ந்த புன்னகையுடன், பெண்ணே, உனக்கு மிகவும் கர்வம் என்று கேள்விப்பட்டேன். இன்று எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி விடுவேன். வா, உன் நிறைந்த உடலை காண்பித்து நடனமாடி என் மனதை மகிழ்வி. எனக்கு இதைத்தான் பார்க்க பிடிக்கும் என்றார்.
சல்மான் மகள் அமைதியாக நின்றாள். அவள் கத்தவும் இல்லை, அலறவும் இல்லை. அவளது முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை மட்டுமே இருந்தது. அவள் மெதுவாக முன்னேறினாள். பண்ணையார் அருகில் அமர்ந்தாள். பண்ணையார் அவளை நோக்கிச் சென்றார். ஆனால் அப்போது அந்த பெண் மிகவும் அன்புடன் அவரது கையை பிடித்தாள். பலமாக இல்லை, மென்மையாக. அவள் அவரது கண்களை பார்த்தாள். அந்த பெண் மெதுவாக, பண்ணையார் ஐயா, நீங்கள் ஒவ்வொரு இரவும் வெற்றி பெறுகிறீர்கள். ஆனால் இன்று நான் உங்களை தோற்கடிக்க விரும்புகிறேன். நான் நீங்கள் உங்கள் ஆண்மையால் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றாள். பண்ணையார் மகிழ்ச்சி அடைந்தார். அந்த பெண் எல்லா வகையிலும் தயாராக இருக்கிறாள் என்று நினைத்தார். சல்மான் மகள் பண்ணையாரின் கைகளை தன் கைகளில் எடுத்து தட்டி கொடுத்தாள். உங்களுக்கு பெண்களின் உடைகளை கழற்றுவது மிகவும் பிடிக்கும். ஆனால் எந்த பெண்ணாவது மகிழ்ச்சியுடன் உங்களுக்காக தன் விருப்பத்தின் பேரில் உடைகளை கழற்றுவாளா என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அப்படி ஒருபோதும் நீங்கள் நினைத்திருக்க மாட்டீர்கள் பண்ணையார் ஐயா. ஏனென்றால் உங்களுக்கு உடலுடன் விளையாடுவதுதான் பழக்கம். உடலுடன் விளையாடுபவன் ஒரு மிருகம். உண்மையான ஆண் பெண்ணின் இதயத்துடன் விளையாடுவான். பண்ணையார் சிறிது கோபத்துடன், நீ எனக்கு பாடம் எடுக்கிறாயா என்றார். அந்த பெண் மிகவும் அன்புடன் மெதுவாக, இல்லை பண்ணையார் ஐயா, நான் உங்கள் ஆண்மையை பார்க்க விரும்புகிறேன். நீங்கள் ஒரு ஆண்தானா இல்லையா என்று. ஏனென்றால் பெண்ணின் இதயத்தை வெல்லுபவன் தான் உண்மையான ஆண். உடல் என்பது மண். பண்ணையார் கேட்டார், இதயத்தை எப்படி வெல்வது? நீ எனக்கு கற்றுக் கொடுப்பாயா? அந்த பெண் அன்புடன் அவரது தலைமுடியை வருடிக்கொண்டே, பெண்ணின் இதயத்தை அன்பாலும் பொறுமையாலும் வெல்ல முடியும். பெண்ணின் பேச்சை கேட்க வேண்டும். அவளை புரிந்து கொள்ள வேண்டும். அவளை அடைவதற்கு முன் அவளை உணர வேண்டும். அவள் தாமாகவே நான் உங்களுடையவள், உங்களுக்காக தயாராக இருக்கிறேன் என்று சொல்லும் போதுதான் அது உண்மையான வெற்றி. நீங்கள் எந்த வழியை வேண்டுமானாலும் பின்பற்றுங்கள். நான் மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டே நான் உங்களுடையவள், உங்களுடன் எல்லாவற்றையும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று சொன்னால் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள். நீங்கள் ஒரு உண்மையான ஆண். ஆனால் நீங்கள் என்னுடன் பலவந்தமாக நடந்து எல்லாவற்றையும் செய்தாலும் நான் மகிழ்ச்சியாக இல்லை என்றால் நீங்கள் ஆண்மையற்றவர், கோழை, பயந்தவர் என்று அர்த்தம். பண்ணையார் அமைதியாக அவளை பார்த்தான். பிறகு அவள் மெதுவாக, பண்ணையார் ஐயா, இன்று நான் நடனமாடி எனது இளமையை கொடுக்க வந்திருக்கிறேன். ஆனால் ஒரு ஆண் மகனுக்கு, ஆண்மை அற்றவனுக்கு இல்லை என்றாள். பண்ணையாரின் கண்கள் கலங்கின. சல்மான் மகள், பண்ணையார் ஐயா, ஒருவரின் நிர்பந்தத்தின் மீது உரிமை கொண்டாடக்கூடாது. அவள் மீது கை வைத்து அவளை தன்னுடையவளாக மாற்ற வேண்டும் என்றாள். சல்மான் மகள் எந்த உடையையும் கழற்றவில்லை, நடனமும் ஆடவில்லை. தனது வார்த்தைகளால், தனது அன்பால் மற்றும் தனது புரிதலால் ஒரு மிருக மனிதனுக்குள் இருந்த மனிதனை எழுப்பிவிட்டாள். பண்ணையார் சல்மான் மகளிடம், எனது ஆண்மை பற்றி எனது வேலைக்காரன் ராகேஷிடம் எதுவும் சொல்ல வேண்டாம், நீ போய்விடு என்றார். அடுத்த நாள் பண்ணையாரின் வேலைக்காரன் ராகேஷ் அந்த பெண்ணிடம், இப்போது நீ சிறையில் அடைக்கப்படுவாய் என்றான். சல்மான் மகள், அங்கிள், ஏன் சிறையில்? நான் பண்ணையார் மற்றும் உங்கள் செயலை என் அப்பாவிடம் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காகவா என்றாள். சல்மான் மகள் மிகவும் புத்திசாலித்தனமாக, அங்கிள், நடக்க வேண்டியது நடந்துவிட்டது. இப்போது நான் யாரிடமாவது சொன்னால் என்ன ஆகும்? எனக்கே அவமானம் ஏற்படும். வேறு ஏதேனும் பணி இருந்தால் அதையும் முடிப்பேன் என்றாள். ராகேஷ் சிரித்துக்கொண்டே, நீ மிகவும் புத்திசாலியான பெண் என்று கூறி அவளை மகிழ்ச்சியாக அவள் வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். ஆனால் ஒரு சுவாரஸ்யமான திருப்பம் வந்தது. சல்மான் மகள் சல்மானிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டாள். அவர்களின் நண்பன் ராகேஷின் துரோகம் பற்றியும் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டாள். இப்போது சல்மான் மனதுக்குள் ராகேஷிடம் பழிவாங்க நினைத்தான். பண்ணையார் இப்போது சோகமாக இருக்கத் தொடங்கினார். சல்மானின் மகள் இவ்வளவு புத்திசாலியாக இருந்தால் இவனும் மிகவும் புத்திசாலியாக இருப்பான் என்று நினைத்தார். பண்ணையார் சல்மானிடம், சல்மான், பெண்ணின் இதயத்தை எப்படி வெல்வது என்று கேட்டார். சல்மான், பண்ணையார் ஐயா, நீங்கள் பெண்களை பலவந்தமாக படுக்கைக்கு வரவழைக்கிறீர்கள். நீங்கள் ஒரு பெண்ணின் வீட்டிற்கு நடந்தே சென்றால் அவள் மனதில் உங்களை பற்றிய மதிப்பு அதிகரிக்கும். நீங்கள் அன்புடன் அவளை பாராட்டினால் அவள் தானாகவே தோற்று விடுவாள். தன் அனைத்தையும் உங்களுக்கு ஒப்படைத்து விடுவாள். வேண்டுமானால் உங்களுக்காக அப்படிப்பட்ட ஒரு வீட்டை தேடி பார்க்கட்டுமா என்றான். பண்ணையார் அனுமதி கொடுத்தார். இப்போது சல்மான் பண்ணையாரை அழைத்து கொண்டு ராகேஷ் வீட்டுக்கு சென்றான். அங்கே பண்ணையார் ராகேஷின் மனைவியை பார்த்தார். அவள் மிகவும் அழகான நிறைந்த உடல் கொண்ட பெண்ணாக இருந்தாள். பண்ணையார், இந்த அழகி யார் என்று கேட்டார். சல்மான், பண்ணையார் ஐயா, உங்கள் வேலைக்காரன் ராகேஷின் மனைவி இவள். உங்களுக்காக சரியானவள். இந்த ராகேஷ் இன்று வரை தனது மனைவியுடன் படுக்கவில்லை. அவனது மனைவி முற்றிலும் கன்னிப்பெண் என்று சல்மான் பொய் சொல்லி பண்ணையாரை ஏமாற்றினான். இப்போது பண்ணையார் ராகேஷை தனது பழைய மாளிகைக்கு அங்கு விளைந்த தானியங்களின் கணக்கை ஒரு தாளில் எழுதி கிராமத்திற்கு செல்ல அனுப்பினார். அது ஒரு நாள் பயணம். அடுத்த நாள் ராகேஷ் திரும்பி வர வேண்டும்.
ராகேஷ் கணக்கு தாளை எடுத்துக்கொண்டு தனது வீட்டுக்கு சென்றான். அடுத்த நாள் காலை தனது மனைவியிடம் விடை பெற்று தனது கழுதையில் ஏறி புறப்பட்டான். பண்ணையாருக்கு ஒவ்வொரு நொடியும் கடப்பது கடினமாக இருந்தது. ராகேஷ் தானியங்களை வசூலிக்க சென்று விட்டான் என்று பண்ணையாருக்கு உறுதியானதும் பண்ணையார் கால்களில் செருப்புகளை போட்டுக்கொண்டு மாளிகையில் இருந்து கிளம்பி ராகேஷ் வீட்டுக்கு சென்று விட்டார். அவர் அனுமதியின்றி வீட்டுக்குள் நுழைந்தார். ராகேஷின் மனைவி குளித்துவிட்டு வெயிலில் அமர்ந்து தனது தலைமுடியை காய வைத்துக் கொண்டிருந்தாள். பண்ணையாரை திடீரென பார்த்ததும் அவள் அதிர்ந்து போனாள். ஆனால் பண்ணையாரை வரவேற்று, வாருங்கள் பண்ணையார் ஐயா, இன்று எங்கள் ஏழைகளின் வீட்டுக்கு ஏன் வந்தீர்கள் என்று கேட்டாள். பண்ணையார், நான் நடந்து வந்தபோது இங்கே வந்து விட்டேன். உன் கணவன் இல்லாமல் நீ தனியாக இருப்பாய் என்று நினைத்தேன். உன் நல்வாழ்க்கை பற்றி விசாரித்து உனக்கு ஏதாவது தேவை என்றால் அதை நிறைவேற்றலாம் என்று நினைத்தேன். ஏனென்றால் அதை பார்த்து கொள்வது என் பொறுப்பு அல்லவா? நீ நம்முடைய முக்கிய மனிதன் ராகேஷின் மனைவிதானே என்றார். ராகேஷின் மனைவி பண்ணையாருக்கு நல்ல விருந்தளித்தாள். பண்ணையார் இப்போது முக்கிய விஷயத்துக்கு வந்து அவளது அழகை பாராட்டத் தொடங்கினார். நீ மிகவும் அழகானவள். உன்னை போன்ற ஒரு அழகான பெண்ணை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததில்லை என்றார். பண்ணையார் ராகேஷின் மனைவியை பார்த்து மெதுவான குரலில், உன்னை பார்க்கும்போது ஒரு பெண் இவ்வளவு நேர்த்தியாகவும் கவர்ச்சியாகவும் இருக்க முடியுமா என்று என்னால் நம்ப முடியவில்லை. உன் முகத்தில் உள்ள அப்பாவித்தனம், உன் கண்களின் ஆழம் ஒரு அமைதியான ஏரியை போல இருக்கிறது. அதில் மூழ்கி போக மனம் விரும்புகிறது என்றார். அவர் அவளுக்கு நெருக்கமாக வந்து நின்று பேசினார். உன் சிரிப்பு ஒரு தோட்டத்தில் முதல் முறையாக பூத்த பூவை போல இருக்கிறது. உன் முடி காற்றில் பறக்கும்போது ஒரு பட்டு போன்ற மாலை என் முன் பாய்வது போல தோன்றுகிறது. பண்ணையாரின் குரல் இப்போது மேலும் மெதுவாகியது. ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு மந்திரம் போல கிசுகிசுத்தது. நான் பெரிய நகரங்களை பார்த்திருக்கிறேன், அரச குடும்பத்து ராணிகளை பார்த்திருக்கிறேன். ஆனால் உன்னிடம் உள்ள கவர்ச்சி, உன்னிடம் உள்ள தூய்மை, உன்னிடம் உள்ள இயற்கையான அழகு வேறு யாரிடமும் நான் பார்த்ததில்லை. அவர் சிறிது புன்னகைத்து, உன் நடையில் ஒரு அமைதி இருக்கிறது, உன் அசைவில் ஒரு நளினம் இருக்கிறது. நீ ராகேஷின் மனைவியாக இருக்கலாம், ஆனால் நீ எனக்கு ஒரு இளவரசிக்கு குறைவானவளாக தெரியவில்லை. ராகேஷின் மனைவி மிகவும் புத்திசாலியும் திறமையானவளுமான பெண்.
தனது கணவனை பண்ணையார் வேண்டுமென்றே தொலைவான இடத்திற்கு அனுப்பியுள்ளார் என்று அவள் முதலில் இருந்தே சந்தேகித்தாள். அதனால் அவர் இல்லாத நேரத்தில் தன்னை வலையில் சிக்க வைத்து தன்னை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்தார். அவள், ஐயா, நீங்கள் ஒரு சிங்கம். சிங்கம் காட்டுக்கு ராஜா. அது செத்த பிணங்களை சாப்பிடுவதும் அழுக்கில் வாய் வைப்பதும் அதன் பெருமைக்கு எதிரானது. ஐயா, நீங்களே கொள்ளையனாக மாறினால் மக்கள் நீதி பெற யாரிடம் செல்வார்கள்? அழுக்கு பாத்திரத்தில் வாய் வைப்பது பண்ணையார் ஐயாவின் பெருமைக்கு எதிரானது என்றாள். அப்படிப்பட்ட புத்திசாலித்தனமான மற்றும் ஞானமான வார்த்தைகளை கேட்டு பண்ணையார் தனது செயலுக்கு மிகவும் வருத்தப்பட்டார். அவர் தனக்கே வெட்கப்பட்டார். அந்த பக்கம் ராகேஷ் சிறிது தூரம் சென்றிருந்தான். கணக்கு தாளை வீட்டில் தலையணைக்கு அடியில் மறந்து விட்டான் என்று அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அவன் தனது கழுதையை திருப்பி வீட்டுக்கு சென்றான். சில மணி நேரத்திற்கு பிறகு அவன் தனது வீட்டுக்கு வந்தான். தலையணைக்கு அடியில் இருந்து கணக்கு தாளை எடுக்கும் போது அவனது பார்வை கட்டிலுக்கு அடியில் இருந்த பண்ணையாரின் செருப்பின் மீது விழுந்தது. பண்ணையார் தவறுதலாக தனது செருப்புக்கு பதிலாக ராகேஷின் செருப்பை அணிந்து சென்றிருந்தார். அவனது காலடியில் இருந்து நிலமே விலகி போனது. அவனுக்கு தலை சுற்றியது. பண்ணையார் தன்னை பயணம் செய்ய அனுப்பியது தனது மனைவியுடன் தனது நோக்கத்தை நிறைவேற்றத்தான். மேலும் அவர் தனது நோக்கத்தில் வெற்றியும் பெற்றுவிட்டார் என்று அவன் புரிந்து கொண்டான். ராகேஷ் எதுவும் பேசாமல் அமைதியாக வீட்டை விட்டு வெளியேறினான். அந்த கணக்கு தாளுடன் தனது பயணத்தை தொடர்ந்தான். தாளை பண்ணையாரின் மாளிகையில் ஒப்படைத்த பிறகு அவன் மீண்டும் பண்ணையார் மாளிகைக்கு திரும்பி வந்தான். பண்ணையார் அவனுக்கு பரிசாக தங்க நாணயங்களை கொடுத்தார். அந்த தங்க நாணயங்களை பார்த்ததும் அவனது சந்தேகம் உறுதியாக மாறியது. ராகேஷ் அந்த நாணயங்களுடன் சந்தைக்கு சென்றான். தனது மனைவிக்கு தேவையான பொருட்கள், உடைகள் போன்றவற்றையும் வாங்கி தனது வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்ததும் தனது மனைவியை காதலுடன் அணைத்துக் கொண்டான். அதன் பிறகு, வா, உன்னுடைய அம்மா வீட்டுக்கு செல்லலாம் என்றான். மனைவி, இந்த பொருட்கள் எல்லாம் எதற்கு என்று கேட்டாள். ராகேஷ், இதை பண்ணையார் பரிசாக கொடுத்தார். நீ இதை அணிந்து கொண்டு உன் வீட்டுக்கு சென்று பண்ணையார் தான் பரிசாக கொடுத்தார் என்று சொல்ல வேண்டும் என்றான். ராகேஷின் மனைவி, சரி, உங்களுக்கு எது விருப்பமோ அதை நான் செய்கிறேன் என்றாள். அதன் பிறகு அவள் தயாராகி தனது கணவன் ராகேஷுடன் தனது தாய் வீட்டிற்கு கிளம்பிச் சென்றாள். ராகேஷின் மாமியார் மாமனார் இருவரும் தங்களது மருமகனும் மகளும் கொண்டு வந்த இவ்வளவு பொருட்களை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். ராகேஷ் மனைவியை தாய் வீட்டில் விட்டுவிட்டு அமைதியாக தனது வீட்டிற்கு திரும்பி வந்துவிட்டான். இரண்டு மாதங்கள் கழிந்தன. இத்தனை நாட்கள் கடந்த பிறகும் ராகேஷ் தனது மனைவியின் நிலையை பற்றி விசாரிக்கவும் இல்லை, அவளை அழைத்துச் செல்லவும் வரவில்லை. சில நாட்களுக்கு பிறகு ராகேஷின் மனைவியின் சகோதரர்கள் ராகேஷை சந்திக்க வந்தனர். மாப்பிள்ளை, எங்களிடமோ அல்லது எங்கள் சகோதரியிடமோ ஏதேனும் தவறு நடந்து விட்டதா என்று கேட்டனர். ராகேஷ் அமைதியாக இருந்தான். மச்சான்மார்கள், சரி, எங்கள் சகோதரி மீது நீங்கள் கோபமாக இருப்பதற்கான காரணத்தையாவது சொல்லுங்கள். இல்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடர்வோம் என்றனர். ராகேஷ், நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள். ஆனால் எனக்கு இனி உங்கள் சகோதரி மீது எந்த உரிமையும் இல்லை. அவளது அனைத்து உரிமைகளையும் நான் நிறைவேற்றி விட்டேன் என்றான். அவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். அடுத்த நாள் அவர்கள் கிராமத்தின் பஞ்சாயத்து சென்றனர். பஞ்சாயத்து தலைவர் பண்ணையாரின் முன்னிலையில் ராகேஷை அழைத்தார். அந்த பெண்ணின் சகோதரர்கள் மேலிருக்கும் பண்ணையாரும் பஞ்சாயத்து தலைவரும் நீடூழி வாழ வேண்டும் என்றனர். பிறகு அவர்கள் பஞ்சாயத்து தலைவரிடம், ஐயா, நாங்கள் ஒரு செழிப்பான பழங்கள் நிறைந்த தோட்டத்தை இந்த மனிதனிடம் ஒப்படைத்திருந்தோம். இந்த மனிதன் எங்கள் தோட்டத்தை அழித்து விட்டான். அதில் உள்ள அனைத்து பழங்களையும் சாப்பிட்டு விட்டான். கிணற்றையும் நாசப்படுத்தி மூடிவிட்டான் என்றனர். பஞ்சாயத்து தலைவர் ராகேஷை பார்த்து, உன் தரப்பில் என்ன சொல்ல விரும்புகிறாய் என்று கேட்டார். ராகேஷ், அவர்கள் எனக்கு கொடுத்த தோட்டத்தை நான் அதைவிட நல்ல நிலையில் அவர்களுக்கு திரும்ப கொடுத்து விட்டேன் என்றான். பஞ்சாயத்து தலைவர் அந்த பெண்ணின் சகோதரர்களிடம், அவன் அந்த தோட்டத்தை முன்பு இருந்த அதே நிலையில் திரும்ப கொடுத்தானா என்று கேட்டார். அந்த பெண்ணின் சகோதரர்கள், ஆமாம் ஐயா, அதே நிலையில் திரும்ப கொடுத்தான். ஆனால் அவன் தோட்டத்தை ஏன் திரும்ப கொடுத்தான் என்று நாங்கள் அறிய விரும்புகிறோம் என்றனர். பஞ்சாயத்து தலைவர் ராகேஷிடம், நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டார். இந்த முறை ராகேஷ், ஐயா, நான் அந்த தோட்டத்தை எந்த பகையின் காரணமாகவும் வெறுப்பின் காரணமாகவும் திரும்ப கொடுக்கவில்லை. ஆனால் திரும்ப கொடுத்ததற்கான காரணம் இதுதான். ஒரு நாள் நான் அந்த தோட்டத்திற்கு வந்தபோது அதில் ஒரு சிங்கத்தின் காலடி தடங்களை பார்த்தேன். அந்த சிங்கம் என்னை கொன்றுவிடும் என்று பயந்தேன். எனவே அந்த சிங்கத்தின் காரணமாக நான் தோட்டத்திற்கு செல்வதை நிறுத்திவிட்டேன் என்றான். பண்ணையார் இந்த முழு காட்சியையும் தனது கண்களால் பார்த்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு வார்த்தையையும் மிகவும் கூர்ந்து கேட்டுக் கொண்டிருந்தார். பண்ணையார் எழுந்து அமர்ந்து, ராகேஷ், நீ உன்னுடைய தோட்டத்திற்கு நிம்மதியுடனும் கவலையின்றியும் செல்லலாம். சிங்கம் உன்னுடைய தோட்டத்திற்கு சென்றது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த சிங்கம் உன்னுடைய தோட்டத்தில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை, எந்த இலையையும் கிழிக்கவில்லை, எந்த பழத்தையும் சாப்பிடவில்லை. அந்த சிங்கம் உன்னுடைய தோட்டத்தில் சிறிது நேரம் இருந்தது.
ஆனால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றது என்றார். பண்ணையார், நான் உன்னுடைய தோட்டத்தை சுற்றி இருந்த வலுவான சுவர் போன்ற ஒன்றை என் வாழ்வில் பார்த்ததில்லை என்றார். அதன் பிறகு ராகேஷ் நேரடியாக தனது மாமியார் வீட்டுக்கு சென்று தனது மனைவியை அழைத்து கொண்டு தனது வீட்டுக்கு வந்தான். பஞ்சாயத்து தலைவருக்கும் தெரியவில்லை, பஞ்சாயத்தில் அமர்ந்திருந்த வேறு யாருக்கும் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. எல்லோரின் குறைகளையும் மறைப்பது எவ்வளவு பெரிய விஷயம். நமது வீட்டின் ரகசியங்களையும் யாரிடமும் வெளிப்படுத்தக் கூடாது. மற்றவர்களின் குறைகளையும் மறைக்க வேண்டும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கருத்து தெரிவிக்கவும். கதை பிடித்திருந்தால் அதை விரும்பி உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.